ஒரு நடிகனுக்குதே ஒரு நடிகனுடைய வலி தெரியும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா. மகாலட்சுமி சினிமா ஸ்டோருக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இந்த படம் பார்க்கணும்னு காலையிலேருந்து ரோபோ சங்கரனே ரோபோ ரோபோ சங்கர் தம்பி பிரியாணி போட்டு எல்லாத்தையும் மக்களை வந்து கூட்டி வாங்க வாங்க வாங்கன்னு கிளப்பிட்டு வந்துட்டாப்புல. இங்கே வந்து பார்த்தா ஒம்பது மணி ஒம்பதரை மணிக்கு ஷோன்னு சொன்னாங்க. அதை பற்றி இல்லை, நாங்கள் இருந்தே பார்த்துட்டு போகிறோம்னு சொல்லிட்டேன். என்னென்னா முக்கியமாக ஒரு விஷயம், ஒரு நடிகனுக்குதே ஒரு நடிகனுடைய வலி தெரியும். முக்கிய முக்கியமாக நான் சொல்கிறேன், நான் இது வரைக்கும் எல்லாமே பண்ணிட்டேன். என் மனைவி டாக்டரு, ஆஸ்பத்திரி கட்டிட்டேன், அதில் வைத்தியம் பார்த்தாச்சு, அது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிருச்சு. அதெல்லாம் தப்பாக நினைக்கலை. இன்னும் நான் தேட்ரு கட்டலை. ஏன்னா அடுத்து தேட்ரு கட்ட போகிறேன். கட்டுனா என்னுடைய அம்மா பேர் தனலட்சுமி சினிமா டாக்ஸி அப்படின்னு தான் நான் வைக்க போகிறேன். அதில் வச்சு முத முத ரோபோ சங்கர் படத்தை நான் போட போகிறேன். இது வந்து யாருக்கும் தெரியாது, நான் சஸ்பெண்டாக சொல்லிக்கிறேன். ஏன்னா நல்ல மனிதர் உண்மையிலே வந்து இவர் வந்து இன்னைக்கு இந்த லெவலுக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், அவருடைய அண்ணன் தம்பிகள், அதை விட அவருடைய குல தெய்வங்கள். இதுதான் வந்து வந்து அவரை வந்து கொண்டு வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா, அந்த பணிவை ரொம்ப கற்றுக்கிட்டாரு. அதனால் இன்னமும் அவர் பல பதவியில் ஏறிக்கிட்டே இருப்பார், பல படத்தில் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டே இருப்பார். நன்றி, வணக்கம்.